அவியல் கறி திருநெல்வேலி க முறைப்படி பீன்ஸ் கட் பண்ணது, புடலங்காய் கட் பண்ணது, சவுச்சோ கட் பண்ணது, கேரட்டு எல்லாம் நீளமாக கட் பண்ணியிருக்கோம். அடுத்து முருங்கைக்காய் முருங்கைக்காய் வெள்ளை பூசணிக்காய், அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகா சேர்க்க மாட்டாங்க சில பேர். நம்ம பச்சை மிளகா காரம் இல்லைன்னா கொஞ்சமாவது கா காரம் சேர்க்கலைன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அடுத்து சில பேர் வந்து தாளிக்க மாட்டாங்க. திருநெல்வேலி முறைப்படி சில பேர் தாளிக்க மாட்டாங்க அவியக்கறியை. எப்படின்னா அவியக்கறி சூடாக இருக்கும்போது இறக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்துருவாங்க. நம்ம தாளித்து தான் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவியக்கறி எப்படின்னு பார்க்கலாம். வேக கொஞ்சம் அவியக்கறியில் முருங்கைக்காய் வேக கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டே முருங்கைக்காவை வேக வச்சு ஒரு கொ அதாவது ரொம்ப வேக வைக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மற்ற காயெல்லாம் போட்டால் ஈக்குவலாக இருக்கும் வேகிறதுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முருங்கைக்காயை வந்து கட் பண்ண முருங்கைக்காயை மூணாக பிரித்து விட்டு வேக வைப்பாங்க. நம்ம அப்படி வேக வைக்கிறது இல்லை. முருங்கைக்காய் ஒரு கொதி வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மற்ற காய்களையெல்லாம் போட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் வேகிறது. இப்போ காயெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு வே மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிர் போட்டு கிண்டி விட்டுட்டு தாளிக்க வேண்டியதுதான். இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தயிர் போட்டு கிளறி வச்சுருக்கோம். ஏன்னா சூட்டோட தயிர் போடக்கூடாது, ஒரு ஸ்மெல் வரும். நம்ம தாளிப்பு போட்டாச்சு. இது அடையோட அடைக்காக செய்யும்போது காயை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி செஞ்சுக்கணும். அப்போ தான் அடைக்கி தொட்டுக்கிறதுக்கு தோதாக இருக்கும். அடை அவியல் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அது போக இது சாப்பாட்டுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் இல்லாமல் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும்.